அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் சைவர்களின் மிக முக்கியமான மற்றும் புனிதமான விழாக்களில் ஒன்றான ஆருத்ரா தரிசனம் பற்றி பேச இருக்கிறோம். மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் இந்த விழா தில்லையம்பலத்தில் ஆடும் எம்பெருமான் நடராஜருக்கு உரியது. ஆருத்ரா தரிசனத்தின் வரலாறு மிகவும் பழமையானது. ஆருத்ரா என்றால் திருவாதிரை என்று பொருள். சிவபெருமான் ஆனந்தத் தாண்டவம் ஆடிய திருநாள் இதுவே ஆகும். புராணங்களின்படி ஆதிசேஷனாகிய பதஞ்சலி முனிவரும் பெரும் தவம் செய்த வியாக்கிரபாத முனிவரும் சிவபெருமானின் திருநடனத்தை காண வேண்டும் என்று விரும்பினர். அவர்களின் பக்தியை மெச்சிய சிவபெருமான் தில்லை என்று அழைக்கப்படும் சிதம்பரத்தில் மார்கழித் திருவாதிரை அன்று அவர்களுக்கு தன் ஆனந்தத் தாண்டவத்தை காட்டியருளினார். இந்த நாள் சிவபெருமான் ஒரு பழைய அடியார் வேடத்தில் வந்து சேந்தனார் என்னும் பக்தர் அளித்த களியை விரும்பி உண்ட நிகழ்வையும் குறிக்கிறது. அதனால்தான் இன்றும் நாம் இறைவனுக்கு திருவாதிரை களி படைத்து வழிபடுகிறோம். தத்துவம்: நடராஜரின் நடனம் வெறும் அசைவு அல்ல, அது பிரபஞ்சத்தின் இயக்கம். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய பஞ்சகிருத்தியங்களையும் ஐந்து தொழில்களையும் குறிப்பதே இந்த ஆனந்த தாண்டவம். இறைவன் இடைவிடாது ஆடிக்கொண்டிருப்பதால்தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பது ஐதீகம். இந்த புனித நாளில் விரதம் இருந்து நடராஜரை தரிசிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் அளவற்றவை. கர்ம வினைகள் நீங்கும். ஆருத்ரா தரிசனத்தைக் கண்டால் நமது பழைய பாவங்களும் கர்ம வினைகளும் நீங்கி மன அமைதி கிடைக்கும். தம்பதிகள் ஒற்றுமை. திருமணமான பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை பலப்படும். ஞானம் பிறக்கும். அறியாமை இருள் நீங்கி வாழ்க்கையில் தெளிவும் ஞானமும் பிறக்கும். மோட்சம் கிட்டும். சிதம்பர ரகசியத்தை உணர்ந்து வழிபடுவோருக்கு பிறவிப் பெருங்கடல் நீங்கி முக்தி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. முடிவுரை: தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரர் போற்றிய அந்த தில்லை கூத்தனின் அருளை பெற நாமும் இந்த ஆருத்ரா தரிசன நாளில் இறைவனை வழிபடுவோம். அன்பு, கருணை மற்றும் பக்தியோடு வாழ்வோம். நாளை ஆருத்ரா தரிசனம். முன்வினை பாவங்கள் நீங்கும். ஆருத்ரா தரிசனத்தன்று நடராஜரை வழிபட்டால் நம்முடைய முன் ஜென்ம பாவங்களும் கர்ம வினைகளும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். மன அமைதி கிடைக்கும். தில்லை அம்பலவாணனின் ஆனந்தத் தாண்டவத்தை காணும்போது மனக்குழப்பங்கள் மறைந்து நிம்மதியும் தெளிவும் பிறக்கும். திருமணத்தடை அகலும். நீண்ட நாட்களாக திருமணம் கைகூடாதவர்களுக்கு தடைகள் விலகி விரைவில் நல்ல வரன் அமையும். செல்வம் பெருகும். ஆருத்ரா தரிசனம் காண்பதால் வீட்டில் வறுமை நீங்கி அஷ்டலட்சுமி கடாட்சத்துடன் செல்வ வளம் பெருகும். தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிட்டும்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.